வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூருக்கு பக்கத்தில் ரங்கநாதபுரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த வீடு இருக்குதுங்க. மொத்தம் நாலே கால் சென்ட்டுங்க. வடகிழக்கு கார்னர்ஸில் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு கிச்சன் வருதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்னரில் வந்து ஒரு மளிகை கடை கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்தில் ஒரு மளிகை கடைங்க. வெளியில் வந்து வாடகை அது வந்து ஒரு ஆறு ரூபா வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சன் இருக்கிறது வந்து வாடகைக்கு விட்டோம்னா ஒரு பன்னெண்டு ரூபா வருங்க. ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு கிச்சனுங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று வருங்க. ஒரு ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்க. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூம் அங்கே இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. பேசினா கொஞ்சம் நெகோஷியபிள் ஆகுங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீடோ காலி மனை தோட்டம் அதை விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாலும் என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.